எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், மாறாத கர்த்தர். இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் முப்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். உனக்கு நன்மை செய்து பிதாக்களை பார்க்கிலும் உங்களை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்கள் சம்பவிக்கும் போதும் அவர் நன்மை செய்வார். ஒருவேளை தீமைகள் வந்தாலும் அதை நன்மையாக மாற பண்ணுவார். உங்களுக்கு வேற யாராவது தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கர்த்தர் அதை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு அது நன்மையாய் மாற பண்ணி உங்களை உயர்த்தி உங்களை கனப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, அவர் நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை அவர் பெருகச் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன்னுடைய தகப்பனார் அனுபவித்திராத ஆசீர்வாதங்கள், உன்னுடைய மூதாதையர்கள் அனுபவித்திராத ஆசீர்வாதங்கள், உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்த்திராத ஆசீர்வாதங்கள், உன் சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்திராத ஆசீர்வாதங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுடைய கரத்தில் கொடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய கிருபையையும் பலத்தையும் அதிகமாய் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, ஆண்டவரால் கூடாத ஒரு காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார், நிச்சயம் உங்களை கனப்படுத்துவார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, நிச்சயமாய் இந்த அன்பு ஒரு நாளும் மாறாத அன்பு உங்களை ஏந்தி தாங்கி தப்புவிக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை பெருகச் செய்ய வேண்டும். பிதாக்களை பார்க்க நம்மை பெருகச் செய்ய வேண்டுமே. ஆனால் கர்த்தர் நமக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், இதை செய் என்று கர்த்தர் செய்கிற சொல்லுகிற ஒரு காரியம் என்ன என்று பார்ப்போம். அது ரோமர் பன்னிரெண்டு இருபத்தொன்று சொல்கிறது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லி, தீமையினால் நீ வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லச் சொல்லுகிறார். பிரியமான, ஒருவேளை உங்களுக்கு தீமை செய்கிற ஜனங்கள் உங்களை சுற்றி இருக்கலாம், உங்களை வெறுப்பேற்றுகிற ஜனங்கள் இருக்கலாம், உங்களை வாழ்க்கை கசந்து போக வைக்கிற ஜனங்கள் இருக்கலாம். கொஞ்சம் சிரித்து பேசினாலும் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை இருதயத்தை உடைக்கிற ஜனங்கள் இருக்கலாம். நீங்களும் அதே போல செய்யாமல் தீமையை தீமையினாலே நீங்கள் வெல்லப்படாமல் தீமையெல்லாம் எப்படி நன்மையினாலே நாம் வெல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அவர் எல்லாரையும் பார்க்கிலும் உங்களை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்கள் மீது வந்து பலிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. விசுவாசத்தோடு ஆமேன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவை, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறப்பா.
பலப்படுத்தும், மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும். தடைகளெல்லாம் நீக்குகிறவர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்குகிறவர் அற்புதங்களை செய்யும் ஐயா. வேலை ஸ்தலத்தில் சமாதானத்தை தாரும். என் பிள்ளைகள் விரும்புகிற காரியங்களெல்லாம் கைக்கூடி வரச் செய்யும் ஆண்டவரே. எதிர்பார்த்திருக்கிற எல்லா முடிவையும் சமாதானத்துக்கு ஏதுவாய் மாற்றித் தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒன்று கூட பலப்படுத்தும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. பிதாக்களை பார்க்கிலும் மேன்மையான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதியும், நன்மையினால் திருப்தியாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.